உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மகா கணபதியினுடைய அந்த பீஜ மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சிம்மத்திலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியதுதான் சிம்மராசி. சூரியனை அதிபதியாய் கொண்ட சிம்மராசி அன்பர்கள், இந்த உலகத்திற்கே ஒளி தரும் சூரியன் ஆட்சி பெறும் வீடு சிம்ம ராசி. இந்த ராசியிலே குரு வரும் காலமே மகா மகம் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளோ அற்புதமான ராசி இந்த ராசி. பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் சிவனுடைய அருளை பெற்றவர். இது காலபுருஷனின் இருதயத்தை குறிப்பிடுகின்ற இரண்டாவது ஸ்தர ராசியாகும். மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்திலே பிறந்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்களாய் கருதப்படுகிறார். இந்த ராசிக்கு பகலில்தான் வலு அதிகம். mesham, kadagam, viruchagam, dhanusu, meenam ஆகிய ராசிகள் சிம்ம ராசிக்கு நட்பு ராசியாய் அமைகின்றன. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் வீரமும் தைரியமும் நிறைந்தவர். தங்களுடைய திறமை, சாமர்த்தியம் போன்றவற்றால் எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறும் ஆற்றல் உள்ளவர். அதீத தெய்வ பக்தி, மற்றவரிடம் அன்பு, மரியாதை இவை அனைத்தும் இவர்களது அடையாளம். பொதுவாக இந்த ஆண்டிலே அஷ்டமத்தில் சனியும் 7ஆம் இடத்தில் ராகும் வருவதால் சுப செலவுகள் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் சற்று ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உருவாகும். எதிலும் சற்று கவனமாய் செயல்படுவது நல்லது. உடல் நலனிலும் சற்று கவனம் தேவை. மேலும் சிம்ம ராசியை சார்ந்த பல்வேறு தரப்பினருக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு சரியாகும். சகோதர வழியிலே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவை விரைவிலே நீங்கி நல்லுறவு தொடங்கும். ஆண்டின் பிற்பகுதி குருவின் சஞ்சாரம் அவ்வளவு சிறப்பாக இல்லாததால் உறவுக்குள் தேவையற்ற சந்தேகத்தை தவிர்ப்பது அவசியம். ஆண்டின் இறுதி குருவின் நிலை மேம்படுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் திரும்பும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? பணிபுரியும் பெண்கள் இந்த ஆண்டு தொழில் ரீதியாக சில சவால்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் நிலைத்தன்மையால் தடைகளை தாண்டி முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களது புதிய தொழில் முயற்சிகள் அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சாதகமாய் அமையலாம். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சியிலும் கவனம் செலுத்துவது நல்லது. திருமணமாகாத சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த ஆண்டில் திருமணம் நடப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. திருமணமானவர்கள் தங்கள் உறவிலே பொறுமையுடன் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குல தெய்வ வழிபாடும் நன்மையை கொடுக்கும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அவர்களுடைய ஆரோக்கியம் இந்த 2026ஆம் ஆண்டிலே எப்படி இருக்கும்? ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரியான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு வாயு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படலாம். அதீத டென்ஷன் மற்றும் மனக்குழப்பத்தை தவிர்ப்பது நல்லது. எதிலும் அவசரப்படுவதை தவிர்க்கவும். மனநலம் சிறக்க தியானம், யோகா மற்றும் குடும்பத்தினுடன் நேரம் செலவிடுவது போன்ற செயல்களில் நேரத்தை செலவிடலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? ஆண்டின் தொடக்கத்திலே குரு பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இது உங்களுக்கு மிகவும் சாதகமான நேரம் என்றே கூறலாம். இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பு நல்ல பலன்களை தரும். உயர் கல்வி பயிலும் விரும்பும் மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்புகளும் சிலருக்கு அமையலாம். சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி நடப்பதால் மாணவர் தங்கள் படிப்பிலே சில தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்தாலும் இறுதியில் வெற்றி வாகை சூடுவார்கள். ஏழை மாணவர்களுக்கு உணவு, புத்தகம் அல்லது கல்விக்கு தேவையான பொருட்களை ஞாயிற்றுக்கிழமையில் தானம் செய்வது சிறப்பான பலன்களை தரும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? குரு பெயர்ச்சியின் காரணமாக தொழில் வளர்ச்சியிலே சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே பணியிலே கவனம் தேவை. சக ஊழியரிடம் வீண் வாக்கு வாதங்களை தவிர்த்தல் நல்லது. வேலை பளு சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் உங்களது திறமையால் எதையும் சமாளித்து விடுவீர்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டு வர வாழ்விலே உள்ள சவால்கள் மற்றும் தடைகள் நீங்கி வெற்றி வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? வியாபாரத்தில் பல யுக்திகளை பயன்படுத்தி லாபத்தை ஈட்டுவீர்கள். சிலருக்கு சர்வதேச ஏற்றுமதி தொடர்பான வாய்ப்புகள் ஏற்படலாம். லாபம் படிப்படியாய் அதிகரிக்கும். வணிகத்தை விரிவுபடுத்த அல்லது புதிய முயற்சிகளை தொடங்க எண்ணங்கள் உருவாகும். சனியின் தாக்கத்தால் சட்ட ரீதியான சிக்கல்கள் அல்லது பணம் வருவதிலே தாமதம் ஏற்பட்டால் இறுதியில் அனைத்தும் சாதகமாய் ஆவதற்கு வாய்ப்பு உள்ளது. எதிலும் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். சரியான திட்டமிடல் மற்றும் விடாமுயற்சி நீண்டகால வெற்றியை தரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு உங்கள் தொழிலே வாழ்க்கையிலே ஒரு முக்கிய கட்டமாக இருக்கும். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். மேலும் நீங்கள் புதிய உயரங்களை எட்டுவீர்கள். புதிய திட்டங்கள் அல்லது வாய்ப்புகள் ஆரம்பத்திலே சவாலாக தோன்றிலாம் அவை இறுதியிலே பெரிய வெற்றியை தரும். உங்களுடைய உழைப்பும் தைரியமும் பலனளிக்கும். கலைத்துறையிலே புதிய வாய்ப்புகளுக்கான கதவு திறக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் படைப்பு திறனை வெளிப்படுத்த உழைப்பை நீங்கள் செலுத்த வேண்டும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு எதிலும் தைரியத்துடன் செயல்பட்டு பல்வேறு முன்னேற்றங்களை பெற முடியும். அரசியல் களத்திலே துணிச்சலான முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்கும். அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். உங்கள் அரசியல் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், முக்கிய பதவிகள் கிடைத்தல் மற்றும் செல்வாக்கு விரிவடைதல் ஆகியவை உண்டாகும். கடின உழைப்பின் மூலம் தடைகளை தாண்டி செல்ல முடியும். பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். வருமானம் உயரும், முதலீடுகளில் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. மன உற்சாகமும் உடல் சக்தியும் அதிகரிக்கும் என்பதால் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டிலே ஆங்கில புத்தாண்டிலே கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன? இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் சிம்மராசி அன்பர்களுக்கு மனதளவிலே இருந்து வந்த கவலைகள் விலகும். எதிர்பாராத சில பணவரவுகள் உருவாகும். சிம்ம ராசியை பொறுத்த மாட்டில் 2026ஆம் ஆண்டிலே எந்தெந்த விஷயத்திலே கவனமாக இருக்கும்? இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையிலே சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிடிவாதமான குணத்தை தளர்த்தி கொள்ள வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படும். சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு இந்த 2026 கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? குலதெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபட மனதளவிலே இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலனும் தினப்பலனும் இந்த பகுதியில்தான் வருகிறது. குறிப்பாக 4வது பகுதி உங்களுக்கு ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற உதவுகின்ற பகுதியும் இணைக்கப்பட்டது என்பதை அன்பர்கள் அறிந்து தெரிந்து புரிந்து அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.